வளரும் பிறை சந்திரனை போல் வளர்ந்து வாரான் பாலகனோ. ஒரு வயது இரண்டாகி, ஒரு வயது இரண்டாகி, உயர் மூன்று நான்காகி.
ஒரு வயது இரண்டாகி, ஒரு வயது இரண்டாகி, உயர் மூன்று நான்காகி.
பத்மாசுரனாகி வல்லரக்கன் என்று பெயர் நாமமிட்டு அந்த பாலகன் எப்படி வளர்ந்து வருகிறான் என்றால், நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்ந்து வருகின்றார்.
திருநாமம். எப்படி அம்மா வளர்ந்து வருகின்றார்? வளரும் பிறை சந்திரனை போல் வளர்ந்து வருகின்றார்.
வளர்ந்தங்க சிலை போலே வளர்ந்து வரக்கூடிய நாளையிலே
நாட்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் உருண்டோடின.
பாலகனுக்கு வயதோ 5 வயதாகின்றது.
சரிதான்.
நினைக்கின்றாள் ராட்சசியானவள்.
என்னம்மா எண்ணுகின்றாள்?
நம்முடைய பாலகனுக்கோ வயதோ 5.
ஆதலால் கல்வி என்பது இன்றியமையாத ஒன்று.
கல்வி கண்ணை திறக்க வேண்டும். ஆமா.
மனித வாழ்க்கையிலே உயிரினும் மேலான கல்வி.
அப்படி.
கற்போம், கற்பிப்போம், கல்லாமையை இல்லாமலே ஆக்குவோம்.
சரி.
கல்விங்கிறது சாதாரணப்பட்டது இல்லம்மா. அது வெள்ளத்தால் அடித்து செல்லாது.
ஆமா.
வெண்தணலால் வேகாது.
வேகாது.
கொள்ளை போகாது, கொடுத்தாலும் குறையாது.
சரி.
கள்வருக்கும் பயமில்லையாம் கற்றதொரு கல்வி.
ஆமா.
அப்பேற்பட்ட கல்வி தன்னுடைய மகனாருக்கு உணர்த்த வேண்டும் என்று சொல்லி என்னம்மா செய்கின்றாள்?
சரி. தாயாகிய சித்திரவீதியானவள் தன் மகனாகிய வல்லரக்கனை அறிவழைத்து சொல்லுகின்றார்.
அப்படி. என்ன வினவுகின்றாள்?
என் ஆசை மகனே, அருமை மகனே வல்லரக்கா.
என்ன பெத்த அம்மா?
முதலில் எங்கே செல்ல வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் தாயே.
பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே.
பாலக கண்மணியே.
பாலக பள்ளியில் பலவீர்கள் கொண்டடா. பள்ளியில் பலவீர்கள் கொண்டடா. கொள்ளாதே மகனே.
சென்று படித்து பள்ளியில் சென்று படித்து பாலகா கண்மணியே.
வருவாய். வருவாய். பாலகா கண்மணியே.
பள்ளியில் உன்னை போலே பல பேர்கள்
உண்டடா.
அங்கே பல பேர்கள் கொள்ளாதே மகனே.
உண்டடா. ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றமோடு அழகான வித்தையெல்லாம்
அழகான வித்தையெல்லாம்
அன்புடனே கற்றிருந்த அன்புடனே கற்றிருந்த அற்புதமே வருவார்.
என் ஆசை மகனே வல்லரக்கா.
என்ன பெத்தம்மோ? சொல்லுங்கம்மா.
இன்று முதல் எங்கே செல்ல வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் தாயே.
குருகுலத்திற்கு செல்லணும்பா.
ஆகட்டும் தாயே என்று தாயின் சொல்லை தட்டாத தனையன் தாயினுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டு ஏனைய தோழன் தோழிகளோடு எங்கம்மா வருகின்றார்?
குருகுலத்திலே வருகின்றார்.
குருகுலத்திற்கு வருகின்றார். குருகுலம்னா எப்படி பாருங்க, அசுர குருவாகிய சுக்கராச்சாரியார் அமர்ந்திருக்கின்றார். முற்றும் கற்றுணர்ந்த மாமுனிவர் ஒருவர் மலையடி வாரத்திலே தாடி வளர்த்து ஜடாமுடி தரித்து ருத்ராட்ச மாலையிட்டு காவி வேஷ்டி பொதிந்து குடில் அமைத்து எவர் வருவதற்கும் தொந்தரவு செய்யாமல் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருப்பார்.
தரித்து.
யாரு?
ஆசிரியர்.
அவர்தான் ஆசிரியர், குருநாதர், வலிமை மிக்கவர், முற்றும் கற்றுணர்ந்த ஞானி. இல்லையா?
ஆமா.
அப்பேற்பட்ட குருநாதரை கண்டு குருவுக்கு வேண்டிய கடமைகளை ஆற்றிய பிற்பாடு அரை அல்லது 1 மணி நேரம் புகட்டுவார்கள் கல்வி.
அப்படி. ஆமா.
அத்தகைய கல்விதான் உயிரினும் மேலான கல்வி என்றார்கள்.
அப்படி.
இந்த காலத்து கல்வியெல்லாம் உயிரை எடுத்துரும்.
ஆமா.
கல்லூரிக்கு போற பிள்ளைகளுக்கு தான் தெரியும், அந்த பெற்றோருக்கு தான் தெரியும் இல்லையா?
ஆமா.
எவ்வளவு கடினப்பட்டு எவ்வளவு காசு கட்டி அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது.
அப்படி.
இப்ப பண்டைய காலத்து கல்வி ஒருவனை உருவாக்கும்.
சரி.
இந்த காலத்து கல்வி ஒருவனுடைய உயிரை எடுத்துரும். அப்படித்தானா?
ஆமா.
இப்படி பல கலைகளையும் கற்றுணர்ந்து வருகின்றான். ஆனை ஏற்றம், மண்ணளவு, வாள் சண்டை, ஈட்டி எறிதல், அம்பு எய்தல், வர்மானிய கலைகள் என ஒரு மன்னனுக்கு எவ்வித தற்காப்பு கலைகள் தேவையோ அத்தனைகளையும் கற்றுணர்ந்து வருகின்றார்.
குதிரை ஏற்றம், சிலம்புத் தொழில், அடிமுறை, பிடிமுறை, ஆமா. தேவையோ ஆமா. வயது 18 வயது ஆகின்றது.
அடே அப்பா.
ஓடோடி வர்றான் தாயாரிடம்.
அம்மா, அம்மா.
என்ன மகனே?
எனக்கு வயசு எத்தனைம்மா?
18பா.
காலாகாலத்துல எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அழகு பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா?
செல்ல மகனே.
அம்மா.
நான் உனக்கு முன்னமே பெண் பார்த்து வச்சிருக்கேன்டா.
யாரும்மா அந்த ராசகுமாரி?
அவள் யார் தெரியுமா?
யாரு?
அத்தை மகள் ரத்தினத்தை, ரத்தினத்தை.
ரத்தினத்தை.
ஆசை மணம் சூட்டி வைத்தேன், சூட்டி வைத்தேன்.
அத்தை மகள் ரத்தினத்தை,
ரத்தினத்தை, ரத்தினத்தை.
ஆசை மணம் சூட்டி வைப்பேன் மகனே, சூட்டி வைப்பேன்.
மாமன் மகள் மல்லிகாவை மாலை மணம் சூட்டி வைப்பேன் என்று அந்த ராட்சசியான் இன்பமோடு உரைக்கும் போது
சரவணபவ சரவணபவ சண்முக குக சரவணபவ.
வார்த்தை கேட்ட, வார்த்தை கேட்ட வல்லரக்கன், வல்லரக்கன்.
வல்லரக்கன்.
பணிவழகன் ஏது சொல்வான், ஏது சொல்வான்?